வணக்கம் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அணில் என்ன அட்டகாசம் பண்ணுதுன்ட்டு. போக முடியலன்னு நான் நினச்சேன், குட்டி போட்டு தான் இருக்குன்ட்டு. இந்த பாருங்கள் ரெண்டு அணிலும் அது போக ஜன்னல் திறக்கலன்ட்டு இன்னும் அந்த இதெல்லாம் வந்து கருவிக்கிட்டு இருக்குது. அந்த கேலண்டர் அட்டையை போட்டு மேலே கருவி வச்சுருக்கு பாருங்களேன். பக்கத்தில் போனால் ஓடிடும். இங்கே பாருங்கள் எப்படி கருவுது பாருங்கள், வெளியே போக முடியலன்ட்டு. இங்கே பாருங்கள், அந்த மேலே பாத்திரத்தை மூடி வச்சிருந்த துணியெல்லாம் இழுத்து போட்டிருக்குங்க. நான் இன்னும் கதவை ஜன்னலை திறக்கலன்ட்டு ரெண்டு என்ன அட்டகாசம் பண்ணுது பாருங்கள். ஒன்று வந்து ஜன்னலோட அந்த இதை கருவிக்கிட்டு இருக்கு. இங்கே எப்படி கருவி போடுது பாருங்கள். அந்த அட்டைக்கு அந்த அட்டையை கருவி போட்டு அந்த வழியாக போகிறதுக்கு இது பண்ணிகிட்ருக்குங்க, ஜன்னலை திறக்கலன்ட்டு. அப்படியே க்ளோஸ்அப்பில் போவோம், ஓடிடும் பாருங்கள். நான் ஒன்று தான் இருக்குன்னு பார்த்தேன், பார்த்தா குடும்பமே இருக்குது போல். ஓய், எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? திறந்து விடுவோம், ஓடும் பாருங்கள். மேலே அந்த இது மேலே பாத்திரத்து மேலே உக்காந்துருக்குங்க. மேலே போட்டு துணியெல்லாம் உருவி வச்சுருக்குங்க, தூசி படாமல் இருக்கிறதுக்காக போட்டதெல்லாம். பாருங்கள், எட்டி பார்க்குது பாருங்கள். ஃபஸ்ட் ஆள் வெளியேறாங்க. ம் இன்னொரு ஆள் இருக்காங்க. நான் ஒரு அணில் தான் இருக்குன்னு நினச்சேன், குடும்பமே வந்து இருக்குங்க. இன்னொன்று காணோம்.